Srilanka நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற அத்தியாவசிய பொதுச் சேவைகள் சட்டத்தின் கீழ் எரிபொருள் வழங்கல் மற்றும் விநியோகம் ஆகியவற்றை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கும் பிரகடனம் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர் சம்பந்தன் கூட்டு எதிரணியினர் பொதுத் தேர்தலையே குறிவைத்து செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
Uh, the Honorable Dinesh Gunawardena, when he spoke in the morning, sir, in fact, refer, referred to me
ஜனநாயகத்துக்கு ஆதரவளிக்குமாறு என்னை சுட்டிக்காட்டி தினேஷ் குணவர்தன கருத்து வெளியிட்டிருந்தார்.
and called upon me to be supportive
விரைவில் தேர்தலை நடத்துமாறும் கோரியிருந்தார்.
of democracy.
அரசாங்கம் வீட்டுக்கு போக வேண்டும் என அவர் குறிப்பிட்டிருந்தார்.
He, in fact, uh, requested that elections be held in this country
இதுவே கூட்டு எதிர்க்கட்சியின் உறுதியான நிலைப்பாடாக காணப்படுகின்றது.
soon, not local government elections or provincial elections, but elections to the national legislature should be held soon.
உறுதியாக அதனை அவர்கள் வலியுறுத்துகின்றனர். எனினும் உண்மையை நாம் மறந்துவிடக் கூடாது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தேர்தலின் போது மூன்றாவது முறையாகவும் ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்சவை தெரிவு செய்ய முடியாது என்பதை மிகவும் மரியாதையாக மக்கள் கூறினர்.
And he said that this government must go home. This has been a consistent uh, objective of the joint opposition.
மஹிந்த ராஜபக்சவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாக்குகளால் மைத்திரிபால Sirisena தோற்கடித்தார்.
They have been consistently demanding
முதல் முறையாக மஹிந்த Rajapaksa இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட போது பெற்ற வாக்குகளை விட Maithripala Sirisena அதிக வாக்குகளை பெற்றிருந்தார்.
that the government must be crippled, uh, that the government uh, should be toppled,
மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருக்க முடியாது என்பதே மக்களின் ஆணை.
and that the government uh, must be prevented from functioning.
அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனநாயக ரீதியான மக்களின் ஆணைக்கு குறிப்பிட்ட காலத்துக்கு மதிப்பளிக்க வேண்டும்.
The government, uh, in keeping with the democratic verdict of the people of this country.
அந்த மக்களின் ஆணையை இல்லாது செய்ய வேண்டும் அல்லது கவிழ்க்க வேண்டும் அல்லது அலட்சியம் செய்ய வேண்டும் என யாராலும் வலியுறுத்த முடியாது.
I think, sir, we cannot forget the fact that at the elections in two thousand fifteen,
அது ஜனநாயகமற்ற செயல். அதன் பின்னர் என்ன நடந்தது? ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தற்போது கூட்டு எதிர்க்கட்சியில் இருப்போரால் பிரதமர் வேட்பாளராக மஹிந்த Rajapaksa நிறுத்தப்பட்டிருந்தார்.
January two thousand fifteen, um, Mister Mahinda Rajapaksa, who had served as president for three terms, sought a third term by even amending the country's constitution, namely
ஜனாதிபதி Maithripala சிறிசேனவினால் Ranil Wickremesinghe நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் வரை பிரதமராக நியமிக்கப்பட்டிருந்தார். பிரதமர் பதவிக்காக மஹிந்த ராஜபக்சவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் இடம்பெற்ற போட்டியை நாடு தெரிந்திருக்க வேண்டும்.
And the people very politely said to him that he would not be able to run the country.
மக்கள் மீண்டும் ஒருமுறை அவர்களது ஆணையை வழங்கினர். மஹிந்த Rajapaksa பிரதமராக வருவதை மக்கள் மீண்டும் ஒருமுறை நிராகரித்தனர்.
He was defeated by President Maithripala
இந்த உண்மையை கூட்டு எதிர்க்கட்சியினர் நிராகரிக்க முடியாது.
quite convincingly.
ஐக்கிய தேசிய கட்சி நூற்றி ஆறு ஆசனங்களை கைப்பற்றியது.
In fact, President Maithripala Sirisena defeated him more convincingly than when uh, Mister Mahinda Rajapaksa was elected president uh, in two thousand and five for the first time.
ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு தொன்னூற்றி ஐந்து ஆசனங்களை கைப்பற்றியது. பதினோரு ஆசனங்கள் வித்தியாசம். ஆறு ஆசனங்களை ஜேவிபியும் பதினாறு ஆசனங்களை தமிழ் தேசிய கூட்டமைப்பும் கைப்பற்றியது.
இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலும் பொதுத் தேர்தலிலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை தோற்கடித்து மக்கள் நிராகரித்த நிலையில் எதற்காக கூட்டு எதிரணிக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் சம்பந்தன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
And that they would prefer Mister Ranil Wickremesinghe to continue as Prime Minister.
பிரதமராக ரணில் விக்ரமசிங்க தொடர வேண்டும் என மக்கள் வாக்களித்தனர்.
Why does the vote you want me to give you?
அவ்வாறு இருக்கும் போது நாம் ஏன் உங்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டும்?
That is the verdict of the people. Clear verdict of the people, both in the presidential election and the prime ministerial election, that Mister Mahinda Rajapaksa is neither acceptable to the electorate nor as Prime Minister.
ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களில் Mahinda Rajapaksa ஜனாதிபதியாகவோ பிரதமராகவோ வருவதை மக்கள் நிராகரித்தனர். அது மக்களின் தெளிவான ஆணை. அதனை நீங்கள் மீற முடியாது. நீங்கள் நினைத்தவாறு அரசாங்கத்தை கவிழ்க்க முடியாது.
Very clear democratic verdict.
மக்களின் ஆணை மற்றும் அரசியலமைப்பை மீறி நீங்கள் நினைத்தவாறு அரசாங்கத்தை கவிழ்க்க முடியும் என்றால் அரசியலமைப்பின் பிரகாரம் நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பின் அடிப்படையில் அதனை செய்யலாம்.
Topple government as you like. If you are able to topple government as you like, despite the provisions
பணி பகிஷ்கரிப்பு மூலம் அரசாங்கத்தை உங்களால் கவிழ்க்க முடியாது.
and despite the provisions of the Constitution stating that government director are entitled to continue to function for a certain period of time
சதிகள் மூலம் அரசாங்கத்தை உங்களால் கவிழ்க்க முடியாது. அத்தியாவசிய சேவைகளை முடக்குவதனூடாகவும் அரசாங்கத்தை கவிழ்க்க முடியாது. அதனை தடுப்பதற்கே இந்த உத்தியோகபூர்வ ஆவணத்தை ஜனாதிபதி உருவாக்கியுள்ளார்.
unless they toppled in on the basis of a house or something like that.
அத்தியாவசிய சேவைகளை முடக்கி அரசாங்கத்தை கவிழ்க்கும் முயற்சியானது முற்றிலும் ஜனநாயக விரோதமானது, ஏற்றுக்கொள்ள முடியாது.
You can't topple government through strikes.
அரசாங்கத்தை கவிழ்க்க வேண்டும் என்பதே கூட்டு எதிர்க்கட்சியின் தொடர்ச்சியானதும் உறுதியானதுமான கோரிக்கையாக காணப்படுகின்றது.
You can't topple government through conspiracies. You can't topple governments by perpetrating essential services to break down.
நாட்டில் ஏற்பட்டுள்ள பல குழப்பங்களுக்கு Mahinda Rajapaksa தலைமையிலான கூட்டு எதிர்க்கட்சியினரே பொறுப்பு கூற வேண்டும்.